ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு கதை. அந்த கதை பேரு எலியும் தவளையும். ஒரு குட்டையில எலியும் தவளையும் நண்பர்களாக வாழ்ந்து வந்தாங்க. வெயில் காலத்துல அங்க இருக்கிற தண்ணியெல்லாம் வத்தி போயிடுச்சு. இப்போ ரெண்டு பேரும் யோசிக்கிறாங்க புது குட்டியை கண்டுபிடிக்கலான்ட்டு. இப்போ எலி போகுது, பக்கத்துல ஒரு குட்டியை கண்டுபிடிச்சி தவளை அங்கே கூட்டிட்டு போகுது. இப்போ அங்கே போன கொஞ்ச நேரத்திலேயே இந்த குட்டைக்கு யார் ராஜான்னு சண்டை வந்துருச்சு. இப்போ எலி சொல்லுது, நான் தானே இந்த குட்டைக்கு ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சேன், நான் தான் ராஜா அப்படின்னு சொல்லுது. இப்போ தவளை சொல்லுது, குட்டைக்குள்ள வாழணும், குட்டி பக்கத்தில் இருக்கவங்களாம் ராஜா கிடையாது அப்படின்னு சொல்லிச்சு தவளை. இப்போ எலிக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. இப்போ இரு என் ஃப்ரெண்ட்ஸு கூப்பிட்டு வரேன் அப்படின்னு போச்சான். இப்போ தவளையும் ஃப்ரெண்ட்ஸு கூப்பிட போயிச்சான். போயிட்டு வரும்போது ஒரு பெரிய போரே நடத்திடுவாங்களாம். அந்த குட்டை பக்கத்தில் ஒரு மரம் இருந்துச்சான். அந்த மரத்தில் கழுகு இருந்துச்சான். அந்த கழுகு பார்த்துக்கிட்டே இருந்துச்சான். ஆனால் கழுகு எப்பயுமே வேட்டையாடி தான் சாப்பிடும். ஆனால் அப்போ அவங்களே அடிச்சு அடிச்சு சாகுறாங்க. அதனால கழுகு அடிச்சது ஒரு ஜாக் போட்டு இப்போ போய் சாப்பிட்டுச்சான். சாப்பிட்ட கறி நல்லா இருந்துச்சுன்ட்டு உயிரோட இருக்க எலியும் தவளையும் அது சாப்பிட்டுருச்சான். இந்த கதையோட கருத்து என்னன்னா, நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்குள்ளே எப்பயுமே சண்டை வரக்கூடாது. அப்படி சண்டை வந்தால் நம்மளோட எனிமிக்கு தான் அது லாபம். இதுதான் இந்த கதையோட கருத்து. நன்றி.